சங்கீதங்கள் என்றால் தாவீது எழுதியது என்று நாம் சொல்லுகிறோம். நமக்கு தெரியும், அநேக சங்கீதங்கள் தாவீது எழுதவில்லை. முதல் சங்கீதமே தாவீது எழுதியதில்லை. யார் எழுதினார் என்ற குறிப்பு கூட அந்த சங்கீதத்தில் இல்லை. அந்த சங்கீதம் முதல் சங்கீதமாக வைக்கப்பட்டதற்கு நோக்கம் இருக்கிறது. அந்த முதல் சங்கீதத்தின் முதல் வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கரின் ஆலோசனைப்படி நடவாமல். 3, நடக்காதீர்கள், நிற்காதீர்கள், உட்காராதீர்கள். யாரோடு நடக்காதீர்கள்? துன்மார்க்கரின் ஆலோசனைப்படி நடக்காதீர்கள். யார் துன்மார்க்கர்னு கற்றுத்தர வேண்டிய அவசியமே இல்லை இந்த உலகத்தில். நமக்கு தெரியும் யார் துன்மார்க்கர் என்று. யார் கிறிஸ்துவுக்கு விரோதமாய், கர்த்தருடைய கட்டளைகளுக்கு விரோதமாய், அன்பின் பிரமாணத்துக்கு விரோதமாய் கற்றுத்தருகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் துன்மார்க்கர். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் யாரால் கெட்டு போகிறார்கள்? துன்மார்க்கரால். இன்றைக்கு இருக்கிற குழந்தைகள் யாரால் கெட்டு போகிறார்கள்? துன்மார்க்கரால். கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான் துன்மார்க்கன். என்னடா பண்ற வீட்டுல? படிச்சு படிச்சு என்ன கலெக்டர் ஆக போறியா? வா ஜாலியா சாயங்காலம் ஒரு ரவுண்டு போய் வரலாம். துன்மார்க்கன். அவர்கள் ஆலோசனைப்படி நடக்காதீர் என்று சொன்னார். குழந்தைகளை இன்றைக்கு துன்மார்க்கம் அழைக்கிறது. வாலிப சகோதரிகளை இன்றைக்கு துன்மார்க்கம் அழைக்கிறது. சங்கீதம் 1 சொல்லுகிறது, துன்மார்க்கரின் ஆலோசனைப்படி நடவாதீர்கள். வேத வசனம் என்ன சொல்லுது? அப்பா அம்மா என்ன சொல்றாங்க? அதான் நல்ல ஆலோசனை. நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் சொல்வதல்ல நல்ல ஆலோசனை. இயேசு கிறிஸ்து கட்டளையாகவே கொடுத்தார், நீ நன்றாய் இருப்பதற்கும் பூமியில நெடுநாள் வாழ்வதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு. இது நேர்மறையாக இருக்கிறது. அப்படியே எதிர்மறையாக திருப்பி போடுவோம். நீ கெட்டு போக வேண்டுமானால், அழிந்து போக வேண்டுமானால் உன் பெற்றோரின் பேச்சை கேட்காதே. அதான் அதன் பொருள். துன்மார்க்கரின் ஆலோசனைப்படி நடவாதீர்கள். பெற்றோர் சொல்றது எரிச்சலை உண்டாக்குது, கோபத்தை உண்டாக்குது. ஏனென்றால் அது நல்லது. நண்பர்கள் சொல்வது சந்தோஷமா இருக்கிறது, ஏனென்றால் அது ஏதேனின் சாத்தான். உங்களை வஞ்சிக்க பார்க்கும், விழுங்க பார்க்கும். குழந்தைகளையும் வாலிபரையும் மட்டுமல்ல, என்னையும் உங்களையும் கூட ஒரு சர்ப்பம் என்றைக்கும் சுற்றி கொண்டேதான் இருக்கும். என்னையும் உங்களையும் விழுங்க வலை விரித்து கொண்டேதான் இருக்கும். துன்மார்க்கரின் ஆலோசனைப்படி நடவாமல். அடுத்து சொல்கிறார், பாவிகளின் வழியில் நில்லாமலும். எங்க போற? ஒரு நிமிஷம் வந்து நின்னுட்டு போ. இல்லப்பா அவசரமா போறேன். ஒரு செகண்ட் என்ன உன்னை கெடுத்துருவோமா நாங்க? வந்து நில்லு, அவ்வளவுதான். பல வருஷம் அங்கேயே நின்றுவான். வசனம் சொல்லுது, அங்க நிக்காத, உன் கால் அங்க நிக்க கூடாது. பாவத்தை பேசுகிற இடத்தில் உனக்கு என்ன வேலை? அங்க நிக்காத. உன்னுடைய நண்பர்கள் பொல்லாதை பேசுகிறார்கள் என்று தெரிந்த போது அங்கே நிற்கிறதற்கு உனக்கு என்ன வேலை? நிக்காத.
பாவிகளின் வழியில் நிற்காதே. நிற்கிறது இன்பத்தை தரும். எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுவார், சின்ன வயசுல ஊழியத்துக்கு அழைச்சிட்டார் கடவுள் எரேமியாவை. எரேமியாவுக்கு ஒரு நாள் கோபம் கடவுள்கிட்ட, என்ன கடவுளே நீங்க இந்த பாருங்க அங்க கூட்டம் கூட்டமா நிக்கிறான், தின்ன மேல எல்லாம் உட்காந்துக்கிறான், என்ன சந்தோஷமா சிரிச்சுங்கிறானுங்க, எல்லாம் எல்லாரையும் கேலி பண்றான், ரசிக்கிறான், சிரிக்கிறான், கெட்ட வார்த்தை பேசுறான். நான் என்னைக்குனா அங்க போய் அப்படி நின்னா என்னையா இப்படி பாடுபடுத்தின அப்படின்னு வர்ற. உடனே கடவுள் சொல்லுவார், எரேமியா நீ இன்னும் மனம் திரும்பவில்லை, நீ இன்னும் மனம் திரும்பவில்லை, நீ இன்னும் மனம் திரும்ப வேண்டியிருக்கிறது, நீ இன்னும் எனக்குள்ளாக வரவில்லை. தீர்க்கதரிசிக்கு சொல்லுகிறார் கர்த்தர். அப்படி நான் நிக்கலையேன்னு சொன்னதுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ இன்னும் மனம் திரும்பவில்லை, ஜாக்கிரதையாக இருந்து கொள் என்று கடவுள் எச்சரித்தார். அன்பானவர்களே, இந்த உலகத்தின் பாவிகளின் வழியில் நிற்பதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை. அவர்களோடு நிற்பது நம்முடைய வேலை அல்ல. அடுத்து சொல்கிறார், பாவிகளின் வழியில் நில்லாமலும் எங்க உட்காரக்கூடாதுன்னு சொல்றாரு. யார் பரிகாசக்காரர்? நாளெல்லாம் கேலி பண்ணி சிரிக்கிறவங்க. ஒருத்தனுடைய துன்பம் அவர்களுக்கு சிரிப்பு, ஒருத்தனுடைய உடை அவர்களுக்கு சிரிப்பு, ஒருத்தனுடைய கண்ணீர் அவர்களுக்கு சிரிப்பு, ஒருத்தனுடைய பிள்ளைகளின் வாழ்வு அவனுக்கு சிரிப்பு. அங்க உட்காராத கர்த்தர். இன்னொருத்தருடைய வாழ்வை பற்றி பேசி சிரிக்கிற கூட்டத்தில் உட்காராத. நீங்கள் ராஜ்யத்தின் பிள்ளைகள், இந்த தந்திரங்களின் பிள்ளைகள் அல்ல. பல நேரம் வாலிப பிள்ளைங்க அங்கே போய் உட்கார்ந்து தான் கெட்டு போயிடுறாங்க. ஒரு நாள் சிரிப்பா சந்தோஷமா ஜாலியா தான் இருக்குது, கடைசி வரைக்கும் அப்படி பேசி சிரிச்சியே உட்கார்ந்துடுறான். யாரை பார்த்து பேசி சிரிச்சானோ அவன் உயர்ந்துடுறான் வாழ்க்கையில. ஏன்னா அவன் பொழப்ப பார்க்கறான், இவன் பொழப்புக்கே போல, இங்கேயே உட்கார்ந்து வாழ்க்கையை கெடுத்துக்கிறான். அங்கே உட்காராத, பரிகாசக்காரர் கூட்டத்தில் உட்காராத. ஒரு நாள் இன்பமா இருக்கும், ரெண்டு நாள் இன்பமா இருக்கும், அப்படியே அந்த இன்பம் தொடரும். ஒரு நாள் முடியும், அன்னைக்கு தோணும், என் வாழ்க்கை இங்க உட்கார்ந்தே தொலைச்சிட்டனே, எல்லாம் போச்சே. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீ ராஜ்யத்தின் பிள்ளை, அழிந்து போகிற இந்த கூட்டத்தின் பிள்ளை அல்ல. ராஜ்யத்தின் பிள்ளை. நடக்காதே, நிற்காதே, உட்காராதே. எங்க? துன்மார்க்கர், பாவிகள், பரிகாசக்காரர். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், எங்க நடக்கக்கூடாது, எங்க நிக்க கூடாது, எங்க உட்காரக்கூடாது. அடுத்து சொல்கிறார், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து. எத்தனை பேர் இன்னைக்கு பைபிள் பிரியம்? எத்தனை பேர் வேதத்தை பிரியமாக நேசிக்கிறார்கள்? கொஞ்சம் கஷ்டம்தான். எப்போதுமே நல்லதெல்லாம் கஷ்டம்தான். இயல்பிலே நல்லது எப்போதும் கஷ்டம்தான். தீமை ஈஸி, ஏனென்றால் அது ஜென்ம சுபாவம். ஆதாமிலிருந்து தீமை நமக்குள் விதைக்கப்பட்டிருக்கிறது. தீமை ஈஸி, எனக்கும் ஈஸி, உங்களுக்கும் ஈஸி, நம்ம எல்லாருக்கும் தீமை ஈஸி. தீமை மிக எளிதாக நாம் செய்ய முடியும். தீமை செய்தால் யாரும் வந்து நம்மை கேட்க போகிறதும் இல்லை. நன்மை கடினம்.
நன்மை போராட்டம், நல்லதை நிலைநிறுத்துவது சவால், நல்லதாக வாழ்ந்து காட்டுவது இந்த உலகத்தில் பெரும் போராட்டம். ஆனால் சொல்லுகிறார், அதற்கு வழி இருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் பைபிள் படிக்கலாமே. 5 நிமிஷம், 24 மணி நேரத்தில் 5 நிமிடம் வேதத்துக்கு ஒதுக்கலாமே. 4 வசனங்கள் படிக்கலாமே. ஒரு வசனத்தின் ஒரு வார்த்தை நம்முடைய வாழ்க்கையோடு பேசும். ஒரு வசனத்தின் ஒரு வார்த்தை வாழ்க்கையோடு பேசும் என்றால் 4 வசனங்கள் நமக்கு 40 ஆண்டு கால வாழ்க்கையை சொல்லித்தரும். வேதத்தில் பிரியமாயிருங்கள் என்று சொன்னார். பைபிள் எடுத்துட்டு வர கஷ்டம், பைபிள் படிக்க கஷ்டம், பைபிள் எங்க இருக்குதுன்னு தெரியாது, வேதத்துல எத்தனை புத்தகங்கள் இருக்கு தெரியாது. வேதத்தின் மீது பிரியமாயிருங்கள் என்று சொன்னார். டிவியில் இருக்கிற பிரியம், செல்போனில் இருக்கிற பிரியம், இந்த உலகத்தோடு இருக்கிற பிரியம் இயல்பானதான். ஆனால் அதனால் பலன் ஒன்றும் இல்லை. ஆனால் வேதத்தில் பிரியமாயிருந்தால் பலன் அதிகம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன். டைம் எல்லாம் கிடையாது அதுக்கு, பைபிள் படிக்கிறதுக்கு டைம் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்ப டைம் இருக்கோ அப்ப படிங்க. இரவு பகல் என்ன நேரமோ, திடீர்னு ராத்திரில முழிப்பு வந்துருச்சா பைபிள் எடுத்து படிங்க. பகல்ல ஒரு 5 நிமிஷம் ஓய்வு இருக்குதா பைபிள் எடுத்து படிக்கலாம். 5 நிமிடம் மீதி இருக்கிற எல்லா மணி நேரமும் நம் வாழ்க்கைக்காக வைத்துக் கொள்ளலாம். ஒரு 5 நிமிடம் தேவ வார்த்தைக்கு திருப்பலாம். அந்த 5 நிமிடம் அடுத்து வாழப்போகிற ஒவ்வொரு மணிக்கும் பலன் தரும். ஒவ்வொரு சவால்களையும் சந்திக்க பலன் தரும். நம் துன்பங்களிலிருந்து மீட்டு கொண்டு வந்த அற்புதம் தரும். இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாக்கியவான் என்கிற வார்த்தை பிளஸட் என்கிற வார்த்தையிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. பிளஸட் என்பதின் பொருள் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆசீர்வாதம் வந்து சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அவருடைய நன்மை வந்து சேர்ந்தது என்ற அர்த்தம். யார் வேதத்தில் பிரியமாயிருக்கிறார்கள்? துன்பங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், எதிர்ப்புகள் இருக்கலாம், அவர்களை ஆசீர்வாதம் சூழ்ந்து கொள்ளும். பவுலை சுற்றி துன்பங்கள் இல்லாமல் இல்லை, பேதுருவை சுற்றி துன்பங்கள் இல்லாமல் இல்லை, இயேசுவை சுற்றி துன்பங்கள் இல்லாமல் இல்லை. ஆனால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் அவர்கள் வேதத்தில் பிரியமாயிருந்தார்கள். வேதத்தில் பிரியமாயிருக்கிறவர்கள் எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதற்குள் ஒரு ஆசீர்வாதத்தில் வாழ்வார்கள். அதை உலகம் சொல்லும், என்ன கஷ்டம், இவ்வளோ கஷ்டத்துல நீ எப்படிதான் வாழ்ற? சிரிச்சுக்கிட்டே சொல்லுவோம், என் தேவன் என்ன நடத்துறார், அவருடைய வார்த்தை என்ன நடத்துது, அவர் சத்தியம் என்ன நடத்துது. அந்த சத்தியம் நடத்தும், எத்தனை துன்பத்தில் நடத்தும். ஆனால் தான் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்டு பருவ காலத்தில் கனி தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். அவன் செழிப்பான். கனி தந்துனா அர்த்தம் என்ன தெரியுங்களா? யார் வேதத்தில் பழகுறானோ அவங்க கூட பழகிறவனுக்கெல்லாம் அவன் இனிமை தருவான்.
அவன் கூட சேரும் போதெல்லாம் நமக்கு ஆசீர்வாதம் வந்து சேரும். அவன் கனி தருகிறவனா இருப்பான். மற்றவர்களை மகிழ்விக்கிறவனாய், மற்றவர்களுக்கு வாழ்வு தருகிறவனாய், மற்றவர்களின் ஆசீர்வாதத்துக்கு காரணமாய் அவன் இருப்பான். அவன் ராஜ்யத்தின் பிள்ளையாக இருப்பான்.